நேற்று முன்தினம் ஒரு காணொலியை காண நேர்ந்தது. அது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, ஒரு நாடார் சங்கம் நிகழ்த்திய பத்திரிகையாளர் சந்திப்பு. அதில் பேசியவர்களின் பேச்சை கேட்போம்.
கனிமொழி நாடார் என்று யார் சொன்னா?
பீரங்கியை
யார் சொன்னா?
இல்ல நீங்க இல்ல நீங்க சும்மா இருங்க, சும்மா
தொடுங்கள்.
இல்ல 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 இல்ல, கனிமொழி நாடார் நாங்க ஏத்துக்கல, நாங்க நாடார் சமுதாயம் ஏத்துக்கலங்க.
இல்ல இல்ல கனிமொழி சொல்லுங்க சார்.
எதிரிகளையும் நேசிக்க கற்றுத்தர
கனிமொழி நாடார்னா ஸ்டாலின் நாடாரா சார்? கனிமொழினா ஸ்டாலின் நாடாரா?
நாங்க வீடு வீடு வீடா போய் கேளுங்க, வீடு வீடா போய் துட்டு பிரசுரம் வழங்கி எங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க செய்வோம்.
கருணாநிதி நாடாரா? நீங்க சொல்லுங்க.
அங்க நாடார் வேட்பாளர் யார் நின்னாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. நாங்க யாருக்கும் உதவிகரம் நீட்ட போறதில்லை. கனிமொழி என்றால் ஒரு போலி நாடாரை வீழ்த்துவதற்காக நாடார் அமைப்புகள் தென் மாவட்டத்தில் ஒன்று கூடும், ஒன்று இணைப்போம்.
இல்ல
அதான் உண்மை.
இங்க பத்திரிகையாளர்கள் எல்லாருமே இருக்கிறீங்க. நாங்க கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, கனிமொழி நாடார் என்றால் ஸ்டாலின் நாடாரா?
ஆமா, அது யார்
சார் உங்க நான் கேட்கிறேன் சார், தப்பா நான் என்ன சொல்றேன் சார், ஒரு நம்ம நம்ம அமைப்புலயோ அல்லது நம்ம சமுதாயத்திலேயோ இந்துவாக இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும்.
கேள்விகளை பத்திரிகையாளர் ஒழுங்கா.
அதில் பேசுபவர்கள் பேச்சை கேட்டிருப்பீர்கள். அதில் நாடார் கோட்டையான நாடார்களின் இடமான நெல்லை குமரியில் எப்படி நெல்லையில் உள்ள தூத்துக்குடி தொகுதியில் எப்படி கனிமொழி திமுக வேட்பாளர் போட்டியிடலாம், அவர் எப்படி அவர் தாய் மட்டும்தானே அந்த சாதி, தகப்பனார் வேறு சாதி என்று கூறி மிக பெரும் போராட்டங்கள் நடத்தி இது போன்ற சாதி சார்ந்த மிகவும் வீச்சான பேச்சுகளும் வெறிகொண்ட பேச்சுக்களும் பல சாதியினரும் குறிப்பாக அந்த சோசியல் மீடியா எனப்படும் சமூக வலைதளங்களில் பலவாறு காண்கிறோம். இதை போன்ற பதிவுகளை சாதி எல்லா சாதியினரும், குறிப்பிட்ட சாதி என்று சொல்ல முடியாது, அத்தனை சாதியும் இதை போன்ற பதிவுகளை வெறிகொண்ட பதிவுகளை செய்து வருகிறார்கள். இதில் குறிப்பாக நாடார் சமூகத்தை பற்றி நாம் குறிப்பிட வேண்டும். ஒரு காலத்தில் தோள் சீலை எனப்படும் மிக கொடுமையான தீண்டாமை சட்டத்திலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டு தங்கள் விடுபட்ட பின் உழைப்பின் சிகரமாக உழைப்பால் சிகரத்துக்கு உயர்ந்து பணத்திலும் கிறிஸ்துவ மிஷினரிகள் போன்றவர்களின் பணியால் கல்வியிலும் உயர்ந்து மிகப்பெரிய இடங்களில் இன்று அடைந்து விட்டனர். இன்னும் சொல்லப்போனால் ஊடகம் முழுவதும், தமிழக ஊடகம் முழுவதும் அவர்கள் கையில் உள்ளது, வணிகம் முழுவதும் அவர்கள் கையில் உள்ளது. அந்த அளவுக்கு புகழ் பெற்று விட்டனர் உழைப்பின் மூலமாக. தமிழகத்தின் எல்லா இடங்களிலும் கடை விரித்திருக்கிறார்கள், கடை வைத்திருக்கிறார்கள். அதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்க அத்தனை மாவட்டங்களிலும் வட தமிழகம் முழுவதும் அவர்கள் கடைகள் தான். இன்னும் சொல்லப்போனால் பல ட்ரெடிஷ்னல் எனப்படும் பாரம்பரிய செட்டியார் போன்ற வணிகர்கள் எல்லாம் தோல்வி கண்டு வெளியேற்றப்பட்டு நாடார் மட்டுமே அண்ணாச்சி கடைகள் என்று தமிழகம் முழுவதும் பரவி இருக்கின்றனர். மளிகை கடையில் இருந்து ஹோட்டல்களிலிருந்து அத்தனை ஜவுளி கடை என்று மிக பெரும் சாம்ராஜ்யமாக அந்த இனம் வளர்ந்திருக்கிறது அவர்கள் உழைப்பின் காரணமாக. ஊடகம் முழுவதும் அவர்கள் கையில் உள்ளது. இதற்கு மேல் வட தமிழகத்தில் மிகப்பெரிய ஆதிக்கம் அவர்களுடைய ஆதிக்கம் என்று சொல்லலாம். என்ன என்ற வெறும் பணம் போன்ற வேலை வாய்ப்பு போன்றவற்றில் மட்டுமல்ல, பொலிட்டிக்கல் எம்பவர்மெண்ட் எனப்படும் அரசியலிலும் அவர்கள் ஆதிக்கம் செலுத்துகின்றனர். ரொம்ப காலமாக காமராசர் அன்றைய தினம் வட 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 தமிழகத்தின் வடக்கின் அந்த எல்லையில் உள்ள குடியாத்தத்தில் வெற்றி பெற்றது மட்டுமல்ல, ஆசை தம்பி போன்ற திமுக வேட்பாளர்கள் வட சென்னையில் 1977 வெற்றி பெற்றது மட்டுமல்ல, இன்னும் பலர் வெற்றி பெற்று பொலிட்டிக்கல் எம்பவர்மெண்ட் அவர்களுக்கு கிடைத்திருக்கு. இன்று உள்ள பல எம்எல்ஏக்கள், விருகம்பாக்கம் எம்எல்ஏ என பலரும் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். மக்கள் வட தமிழகத்து மக்கள் முழுமையாக அவர்களை ஏற்றுக்கொண்டு இருக்கின்றனர். அதே போல டெல்டாவில் பரிசுத்த நாடார் போன்ற மிகப்பெரிய நாடார் சமூகத்தை சேர்ந்த எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் இருந்திருக்கின்றனர். மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு மிக பெரும் மற்ற சமுதாயங்கள் வாழும் அந்த பகுதியில் சமூகத்தை பார்க்காமல் மக்கள் ஏற்றுக்கொண்டு அவர்கள் அது வாழ இருக்கிறார்கள். அது சரியானது தான். அதே போல கொங்கு நாட்டிலும் அந்த நாடார் சமூகம் பெரிய அளவில் குடியேறி மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது. அதெல்லாம் சரி. வட தமிழகத்தில் மிகப்பெரிய பொலிட்டிக்கல் எம்பவர்மெண்ட் நாம் சொன்னது போல எம்பியாவும் எம்எல்ஏ மாஃபாய் பாண்டியராஜன், அவர் ஆவடி தொகுதி வடக்கு தமிழகத்தின் வட தொகுதி ஆவடியில் நின்று வெற்றி பெற்று மந்திரியானார். இதே போல பல பல எடுத்துக்காட்டுகள். தமிழிசை இன்றைய வேட்பாளர்கள் பட்டியலில் இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் வேட்பாளர் பட்டியலிலே வட சென்னையில் பால் கனகராஜ், தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் என நாடார் சமூகத்தின் ஆதிக்கம் பல இடங்களிலும் இருக்கிறது. மக்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கடைகளில் மட்டுமல்ல, வியாபாரங்களில் மட்டுமல்ல, இப்போ பொலிட்டிக்கல் எம்பவர்மெண்ட் பெரிய அளவில் இருக்கு. மக்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையில் நாடார் கலப்பில் பிறந்த கனிமொழி திருமதி கனிமொழி அவர்களை தூத்துக்குடியில் எங்கள் பகுதி அது, நெல்லையும் குமரியும் எங்கள் பகுதி, எங்கள் போட்டியிடக்கூடாது என்று சொல்வது எந்த நியாயம்? எந்த விதத்தில் நியாயம்? மக்கள், தமிழக மக்கள் அனைவரும் ஏற்று இது ஒருவித பார்ப்பன மனோபாவம் அது. இதிலிருந்து வெளிவர வேண்டும். நான் நாடார் சமூகம் எல்லாரையும் நான் சொல்லவில்லை. நாடார் சமூகம் சவுந்தரராஜ நாடார், சங்கரலிங்க நாடார் என்றும் தமிழகத்து தமிழ் உரிமைக்கும் போராடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். காமராசர் போன்றவர்கள் தமிழ் எல்லை கோட்டை விட்டார்கள் என்று குற்றம் சாட்டப்பட்டாலும் சங்கரலிங்க நாடார் எனப்படும் அச்சமூகத்தின் தலைவர் தான் தமிழ் நாடு என பெயர் வைக்க போராடி உயிரை மாய்த்து கொண்டு, அதேபோல் முத்துக்குமார் ஈழ விடுதலைக்காக போராடி உயிர் நீத்தவர், உயிர் தன்னையே எரித்து கொண்டு மாய்த்து கொண்டு, அதே போல் சவுந்தரபாண்டியன் இன்னும் பல தலைவர்கள் உள்ளனர். எல்லா மக்களும் அப்பல்ல, ஒரு சிலர் சாதி வெறி கொண்டவர் இப்படிப்பட்ட பேச்சை பேசுவது பார்ப்பனியத்தின் தாக்கம். ஒரு காலத்தில் தாங்கள் இருந்த நிலையை மறந்து இன்று மிக பெரும் நிலையை அடைந்து விட்டவன் மற்ற சாதியினரெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். மற்ற வட தமிழகத்திலும் மற்ற இடங்களிலும் கொங்கு நாட்டிலும் டெல்டாவிலும் அவர்கள் எதிர்த்தால் என்ன ஆகும்? பெரும்பான்மையா சாதி என்ற பெயரில். இது சரியான போக்கு அல்ல. அதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளவே இந்த காணொலியை வெளியிட்டேன். நன்றி.